வணக்கம் அன்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசியிருக்கேன். இதுக்கு முன்னாடி சித்தர்களை பற்றின விஷயங்கள் நிறைய பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாட சன்னியாசி அப்படிங்கிற ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சித்தரை பற்றி பார்க்கறதுல எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். இந்த லாட சன்னியாசி சித்தரோடு சேர்த்து நான் இன்னொருத்தரையும் சேர்த்து பார்க்க போகிறோம். இது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணப்பாறை என்ற ஊரில் இருக்கக்கூடிய நல்லாண்டவர், நல்ல அண்ணன் மாமுண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லாண்டவரை பற்றியும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாட சன்னியாசிக்கும் அவருக்கும் ரொம்ப ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கனால ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த லாட சன்னியாசி அப்படிங்கிற sidhar பார்த்திங்கன்னா மற்ற சித்தர்கள்லேயும் ஒரு வித்தியாசமான சித்தராக காணப்படுகிறார். இவர் சிவனுடைய அடுத்த பிறவியாகவும் சொல்லப்படுகிறார். இந்த லாட சன்னியாசி அப்படிங்கிற sidhar பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் பிறந்து வளர்ந்தவராக போற்றப்படுகிறார். அவர் தமிழகத்துக்கு வந்தபோது சில கோவில்களில் அவர் தங்கி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த லாட சன்னியாசி sidhar அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற சித்தர்களையும் வித்தியாசமான sidhar சொல்கிறோம்ல, இவர் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவராக காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் மந்திரம் தந்திரத்தில் எல்லாத்திலும் சிறந்து விளங்கியவர் தான் இந்த லாட சன்னியாசி sidhar. இந்த லாட சன்னியாசி sidhar பல வித்தைகளையும் பல தந்திரங்களையும் கொண்டிருந்தாலும் நாம் இப்போ சொன்னது போல் மணப்பாறையில் உள்ள நல்லாண்டவர் அப்படிங்கிற ஒரு மன்னராக இருந்து இன்று பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக விளங்கக்கூடிய மாமுண்டி நல்லாண்டவர் அவரிடம் தன்னுடைய சக்தியை, அவர் சக்தி பெருசா என்னுடைய சக்தி பெருசா என்று லாட சன்னியாசி அவர்கள் கோவிலுக்கு அங்கே மணப்பாறைக்கு இது பண்ண போது இவருடைய சக்தியை அவர் பரிசோதிக்க நினைத்த போது இந்த லாட சன்னியாசி நம்மளுடைய நல்லாண்டவரால் கட்டப்பட்டார். அந்த இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மெயினான விஷயம். இந்த லாட சன்னியாசி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறையா தங்களுடைய குலதெய்வ கோயிலில் பார்த்துருப்பீங்க. அவர் லாட சன்னியாசி முன்னாடி இருப்பார். லாட சன்னியாசி சித்தர்னு நிறையா கோவில்களில் இருப்பாங்க. அவர் தன்னுடைய வசியத்தாலும் தன்னுடைய தந்திர மந்திரத்தாலும் நிறையா பேர்த்த ஆட்டி படைத்தார். அதனால் இன்றைக்கி நிறையா கோவிலில் இருப்பாங்க. அவர் முன்னாடி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குலதெய்வ கோயிலுக்கு வரக்கூடிய தன்னுடைய குலத்தில் இருப்பவர்களை, அந்த குலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் கந்திஷ்டி இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய அனைத்து வித சக்திகளையும் கொண்டவர் தான் இந்த லாட சன்னியாசி. அதனால் அனைத்து விதமான குலதெய்வ கோயில்களிலும் இந்த லாட சன்னியாசி அவர்கள் காணப்படுவார். இவருடைய சிவசமாதி பார்த்தோம் என்றால் மானாமதுரை பக்கத்தில் உள்ளது. இந்த லாட சன்னியாசியை நம்மளுடைய மாமுண்டி மணப்பாறை நல்லாண்டவர் அவர்கள் எவ்வாறு கட்டி போட்டார் என்று நாம் பார்க்க போகிறோம். தன்னுடைய சக்தியை பரிசோதிக்க வந்த லாட சன்னியாசி, என்னுடைய சிறந்தவரா நல்லாண்டவர், அவர் என்னுடைய சக்திக்கு மிகுந்தவரா என்று நேராக வந்தபோது அவருக்கு லாட சன்னியாசிக்கு ஒரு தன்னுடைய மந்திர தந்திரத்தால் தோன்றிய விஷயம், நல்லாண்டவருக்கு துணையாக இருப்பது கருப்பு. அந்த கருப்பு மூலியமாகத்தான் இவ்வளோ மந்திர தந்திரங்களையும் நல்லாண்டவர் பெற்றிருக்கிறார் என்று தோன்ற அவர் கருப்பை தூக்க செல்லும்போது நல்லாண்டவர் தன்னுடைய தந்திரத்தாலும் சக்தியாலும் அவரை அங்கே கட்டி போட்டார். கட்டி போட்டவுடன் அவளால் அந்த கட்டை அவிழ்க்க முடியவில்லை. அந்த அவிழ்க்க முடியாத காரணத்தினால் நல்லாண்டவரிடம் கேட்கின்றார். நல்லாண்டவர் உன்னை நான் விடுவிக்கின்றேன், விடுவிக்க வேண்டும் என்றால் நீ ஒரு விஷயம் செய்ய வேண்டும். என்னுடைய கோவிலில் இந்த கோவில் அமரும், இந்த கோவிலில் உனக்குன்னு ஒரு சன்னதி அமைக்கப்படும். அந்த சன்னதியில் என்னுடைய குலத்திலிருந்து வருபவர்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் அதை நீ நீக்கிவிட வேண்டும். என்னுடைய படையலில் இரண்டாவது படையலாக உனக்கும் முதல் படையல் என் சகோதரிகளுக்கும் வழங்கப்படும், மூன்றாவது படையலை எனக்கு வழங்கப்படும் என்று சொல்லி லாட சன்னியாசிக்கு அங்கு கோவில் ஒன்று அமைக்கப்பட்டதாக வரலாறு கூறப்படுகிறது. இந்த லாட சன்னியாசி மற்றும் நம்மளுடைய நல்லாண்டவர் இருவருக்கும் உள்ள ஒற்றுமை, ஆணி செருப்பு அணிந்திருப்பார்கள். இருவருமே ஆணி செருப்பு அணிந்த ஒரு சிறந்த சித்தர்கள். இந்த சிறந்த சித்தர்களை பற்றி இன்று நான் பேசியதில் எனக்கு ரொம்ப பெருமையாக உள்ள காரணம், நல்லாண்டவர் அவர்கள் என்னுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை பற்றி இன்று படித்து இந்த விஷயத்தை நான் இதில் கூறுவதற்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். தங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் நல்லாண்டவர் கோயிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீக்கப்படும். நான் இதை பெருமையாக இன்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நல்லாண்டவர் கோயிலுக்கு நீங்கள் சென்று வந்தால் இரண்டு சித்தர்கள் உங்களுக்கு லாட சன்னியாசி sidhar மட்டுமல்லாமல் நம்மளுடைய நல்லாண்டவர் அவர்களும் தன்னுடைய கம்பீரமான தோற்றத்தோடு மக்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய நல்லாண்டவர் அவர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், உங்களுடைய குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், உங்களுக்கான எந்த ஒரு பிரச்சனையும் அவர்கிட்ட நீங்கள் போய் சென்று வந்தால் அனைத்தும் தீர்க்கப்பட்டு விடுகின்றது. இதை பற்றி நான் பெருமையாக கூறிக்கொள்வதற்கு காரணம் அவர் என்னுடைய குலதெய்வம் என்பதாலும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர் Sidhar மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த அண்ணனாகவும் போற்றப்படுகின்றார். நம்மளுடைய மன்னராக இருந்தவர் தான் நல்லாண்டவர் என்று சொல்லப்படுகிறது. அவர் 7 கன்னிகள் குளித்து கொண்டிருந்த போது அவர்களை கயவர்கள் தாக்க வந்தபோது அண்ணன் என்று உங்கள் கூக்குரல் விடும்போது வேகமாக ஓடி வந்து அந்த 7 கன்னிமார்களையும் காத்து கயவர்களை கொன்றதனால் அவர்களால் அழைக்கப்பட்ட பெரிய அண்ணன் என்று அழைக்கப்பட்டவர் தான் நம்மளுடைய மாமுண்டி மணப்பாறையில் உள்ள நல்லாண்டவர். நல்ல அண்ணன் என்று சொல்லப்பட்டவர் இன்று நல்ல ஆண்டவராக போற்றப்படுகிறார் என்பதுதான் வரலாறு. அவருடைய தோற்றமே நம்மை பார்க்கும்போது ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு தோற்றமாக இருக்கும். நீங்கள் அவரை சென்று பார்த்து வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கப்படும். உங்களுக்கு வேலை வாய்ப்பிலும் முக்கியத்துவம் அளிக்கப்படும். அதுபோன்றுதான் எனக்கும் அரசு வேலை கிடைத்தது. அந்த அரசு வேலை கிடைக்க முக்கிய காரணமாக இருந்தது தான் என்னுடைய குலதெய்வமான நல்லாண்டவர் மற்றும் லாட சன்னியாசி. இந்த லாட சன்னியாசியை போன்று இப்போது ஒரு 4 வருடங்களாக என்னுடைய ஊர் காளியம்மன் கோவிலில் தீச்சட்டி எடுக்கும்போது நானும் ஆணி செருப்பு அணிந்து எடுத்து கொண்டிருக்கின்றேன். அது அன்று எனக்கு தெரியாது. இன்று படிக்கும்போது தான் லாட சன்னியாசியும் என்னுடைய குலதெய்வமான நல்லாண்டவரும் ஆணி செருப்பு அணிந்திருக்கிறதை பார்த்து நான் ரொம்ப பெருமை அடைந்தேன். அதுபோன்று தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய நீங்கள் மணப்பாறை நல்லாண்டவரை போய் தரிசித்து விட்டு வரலாம். நன்றி அன்பர்களே. தங்களுக்கு சித்தர்களை பற்றி அதிகமான விஷயங்கள் கொடுக்க நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான விஷயங்கள் அனைத்தும் அடுத்தடுத்து உங்களுக்கான இந்த சேனலில் கொடுக்க நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி நண்பர்களே.